Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஈஸியா செய்யக்கூடிய சூடான சுவையான aval pongal. நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியா செஞ்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துல செஞ்சிடலாம். அவல்ல செஞ்சதுன்னு நீங்க சொன்னாதான் தெரியும், அவ்வளவு சுவையா இருக்கும். இந்த பொங்கலை எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த aval pongal செய்யறதுக்கு இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த அவலை நல்லா நல்ல தண்ணியில மூணு தடவை நல்லா கழுவி கொண்டு வந்துடுறேன். அவலை நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் ஊறணுன்ட்டு இல்லை. இது பாருங்க, இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு தண்ணி போட்டால் போதும். இந்த அளவு தண்ணி ஊற்றினா ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம பாசிப்பருப்பை வறுத்து வேக வச்சு கொண்டு வந்துடுறேன். பாசிப்பருப்பை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா சூடானா போதும், ரொம்ப செவக்க வறுக்கணும்ட்டு இல்லை. பொங்கலுக்கு கொஞ்சம் சூடாகட்டும், அப்ப இந்த கொலகொலப்பு தன்மை இருக்காது. அதுக்காக கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் பருப்பை. இந்த pongal விரத நாட்களுக்கெல்லாம் செஞ்சுக்கலாம். விரத நாட்கள்ல நம்ம சில சாப்பிட முடியாத போதெல்லாம் இந்த போல pongal செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சில பேர் ரைஸ் சாப்பிட மாட்டாங்க விரத நாட்கள்ல, அப்போ இந்த pongal செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சா கூட போதும். பாருங்க, நல்லா வறுத்துட்டோம். நல்லா பருப்பு நல்லா சூடாயிருக்கு, போதும். ரொம்ப சவக்க வறுக்க வேண்டாம், pongal நிறம் மாறிடும், போதும். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இது நல்லா வறுத்துட்டோம். கழுவிட்டு குக்கர்ல ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். அரை டம்ளர் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு துளி மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சிடலாம். மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் கொடுத்தா போதும், பருப்பு நல்லா வெந்துடும். ரெண்டு விசில் விட்டோம், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு டம்ளர் சுடு தண்ணியை சூடு பண்ணி போட்டிருக்கேன், தண்ணி ஊற்றிருக்கேன். அவல் எடுத்த டம்ளர்லயே ஒரு டம்ளர் சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றிருக்கேன். பருப்பு பாருங்க, இது நல்லா கொதி வரட்டும். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பை இதுலயே சேர்த்துக்கலாம், அப்போ கரைஞ்சிரும். இது லைட்டா கொதி வரட்டும். முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டிருந்தோம். அவல் பாருங்க இப்படி ஊறி இருக்கு நல்லா. தண்ணியே இல்லை, நம்ம அளவா தண்ணி ஊத்துனதுனால நல்லா ஊறி இருக்கு. சூடாயிடுச்சு, கொதி வருது. இப்போ இதில் அவல் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்தா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். அவல் ஆற ஆற இறுகும். உங்களுக்கு தேவைப்பட்ட சுடு தண்ணி போட்டுக்கோங்க. இது ரொம்ப வேகணுங்கிற அவசியம் இல்லை, அவல் தான் இது. பாருங்க, அவலும் பாசிப்பருப்பும் வெந்ததுனால இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பவுடர், மிளகு பொடி பண்ணி வச்சிருக்கேன், மிளகு பொடி. ஒரே ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பொடியா நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் பொரியட்டும். எதுவும் தீய வைக்க வேண்டாம், ஸ்லிம்ல வச்சு பொரிச்சுக்குங்க, போதும். பொரிஞ்சிருக்கு. அப்பதான் நல்லா முந்திரியும் கிறிஸ்பியா இருக்கும். இந்த தாளிதத்தை இதுல சேர்த்துக்கலாம், பொங்கல்ல சேர்த்துக்கலாம். பாருங்க, சுவையான aval pongal ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாமே சரியா இருக்கும். நம்ம விரத நாள்ல செய்யற போது ஒரு தேங்காய் சட்னி அரைச்சாலே போதும், சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அரிசி pongal மாதிரியே நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்க. Aval pongal ரெடி. சூடான அவல் வெண்பொங்கல் ரெடி. இது நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ செஞ்சு பாருங்க. விரத நாட்கள்லயும் இது செஞ்சு சாப்பிட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.